சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே. உன் வாழ்க்கை நான் மாற்றுகிறேன். நான் சொல்வதை கேள். உடைந்த கண்ணாடியை என்றுமே வீட்டிற்குள் வைத்திருக்க கூடாது. கண்ணாடி உடைந்தது என்றால் தூக்கி எறிந்துவிடு. அதற்கு பிறகு உன் வீட்டு வாசலுக்கு எதிரே ஒரு கண்ணாடியை மாட்டி வை. வரவர்கள் அந்த கண்ணாடியை பார்த்து உன் வீட்டிற்குள் வரும்படி வை. ஏனென்றால் உன்னை சுற்றி கண் திருஷ்டிகள் இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு உன் வீட்டிற்குள் வரும்பொழுது கண் திருஷ்டியானது கண்ணடிக்கும். என் வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம் சாயப்பா என்று கேட்கின்றாயா? கண்ணாடி என்பது லட்சுமி கடாட்சகம் வாய்ந்தவையாக இருக்கிறது. கண்ணாடி உன் வாழ்க்கை எப்படி மாற்றுகிறது என்பதை மட்டும் பார். நான் சொல்வதை செய். வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் ஒரு வழி உண்டு. அந்த வழி உன் வாழ்க்கையிலும் பிறக்குள். நான் சொல்வதை முழுமையாக கேள். அதை தடுப்பதற்கு ஒரு வழிதான் நான் சொல்கிறேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்மேல் நிறைய பொறாமையுடன் தான் பழகுகிறார்களே தவிர நல்ல எண்ணத்தோடு கிடையாது. அதை நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் உன் குடும்பத்திற்கு மட்டும் தெரிவது போல் நீ ப பண்ணால் உன் வாழ்க்கையில் எந்த கண் திருஷ்டியும் படாது. நீ வெளிப்படையாக எல்லாவற்றையும் பேசும் பொழுதும் எல்லாவற்றையும் சொல்லும் பொழுதும் தான் உன் வாழ்க்கையில் கண் திருஷ்டி ஏற்படுகிறது. நான் சொல்வது எல்லாம் உனக்கு முழுமையாக புரியும் என்று நம்புகிறேன். அதுவரை பொறுமையாக இரு. உனக்கான நற்பலனை நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.